Peroli பார்வையாளர்களுக்கு வணக்கம்.
வணக்கம்.
kadhalika neramillai Kiruthiga Udhayanidhi டைரக்ஷன்ல jayam ravi, nithyamenan இவங்க நடிச்சிருக்காங்க. மியூசிக் டைரக்டர் வந்து ar rahman. இந்த படத்தை பத்தி தான் இன்னைக்கு நம்ம வீடியோல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். kadhalika neramillai படம் எப்படி இருந்தது?
இது ஒரு மாடர்ன் பிரச்சனையை பத்தி பேசுற ஒரு படம். இன்னைக்கு சமூகத்துல பெரும்பான்மையான மக்களுக்கு இது ஒரு பிரச்சனையா அப்படின்னு நீங்க கேட்கலாம். ஆனால் இது ஒரு மாடர்ன் பிரச்சனை. இது வந்து ஒரு மேல்தட்டு வர்க்கத்திற்கான பிரச்சனையாக அல்லது மேல்தட்டு வர்க்கத்தினர் மட்டும்தான் அந்த படத்துல காமிக்கப்படுறாங்க, கீழ்த்தட்டு வர்க்கத்தினர் காமிக்கப்படலை. இன்னைக்கு இந்திய சமூகம் என்பது, தமிழ் சமூகம் என்பது பெரும்பான்மையாக ஏழ்மையால் பீடிக்கப்பட்டுள்ள மனிதர்களை கொண்டுள்ளது. அப்படிப்பட்ட ஒரு சூழல்ல வெறுமனே மேல்தட்டு மக்களை மட்டும் கதாநாயகர்களாக, கதாமாந்தர்களாக இருக்கக்கூடிய ஒரு படம் தான் அது. ஆனாலும் கூட இந்த படம் இந்திய சமூகத்திற்கு, குறிப்பாக தமிழ் சமூகத்திற்கு ஒரு முக்கியமான படங்கிறேன். இதை நான் இன்னொரு வகையில சொல்லுவேன். இதை வந்து ரெட் ஜெயண்ட் தயாரிச்சிருக்குது. உதயநிதி ஸ்டாலினுடைய மனைவி kiruthiga udhayanidhi டைரக்ட் பண்ணியிருக்கிறாங்க. அந்த காரணத்தை வச்சுக்கிட்டு கூட இதை நான் இன்னொரு வகையில சொல்லுவேன். இந்த படம் வந்து மாடர்ன் திராவிட இயக்க படம்.
நிச்சயமா. ஏன்னா படம் வந்து ஸ்டார்டிங்ல எப்படி போகுது அப்படின்னா, ஃபர்டிலிட்டி சென்டர்ஸ் வந்து நிறைய உருவாயிருக்கு, குழந்தைக்கு ஏன் இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க அந்த மாதிரி வந்து பேசிக்கிட்டே இருக்காங்க நிறைய. அதாவது உலகம் முழுக்க வந்து நிறைய மக்கள் தொகை இருக்காங்க, அதுல பாதி வந்து பாதி இல்ல நூத்தி முப்பத்தி ஏழு கோடி மக்கள் வந்து இந்தியாவில இருக்காங்க. சோ இதுல நம்மளுக்கு எதுக்கு குழந்தை அந்த மாதிரிலாம் வந்து கேள்விகள்லாம் ஹீரோயின் கேக்குறாங்க. அப்படி இருந்தும் எனக்கு ஏன் குழந்தை வேணும் அப்படின்னு சொல்லி அவங்க போய் ஒரு ஃபர்டிலிட்டி சென்டர்ல ஸ்பெர்ம் மூலியமா ஒரு குழந்தைய பெத்துக்கிறாங்க.
நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன்.
இதெல்லாம் பார்க்கும்போது நான் என்ன நினைச்சேன்னா, ஒருவேளை குழந்தைய பேஸ் பண்ணி ஏதோ ஒரு ஒரு ப்ரெஷர், இன்னைக்கு வந்து சொசைட்டில வந்து குழந்தை பிறக்கலன்னா ஒரு ப்ரெஷர் இருக்கு, அந்த ப்ரெஷர் பேஸ் பண்ணி இந்த படம் இருக்குமோ அப்படின்னு நினைச்சேன். பட் ஆனா படம் அதுல இருந்து டீவியேட் ஆகி வேற திசையில போகுது. ஒரு ஒரு லவ் மேரேஜ் மேரேஜ் வேணுமா வேண்டாமா அந்த மாதிரியான கேள்விக்குறியோட அது அப்படியே போகுது.
உனக்கு கல்யாணம் பண்ணிக்கணுமா?
Nah.
அதுல ஒரு சின்ன ட்ராக்கா வந்து ஒரு கே கேயோட லைஃப் அந்த மாதிரி பல வந்து பல மாடர்ன் பிரச்சனைகள்ல வந்து அப்பர் மிடில் கிளாஸ் வாழ்றவங்களோட வாழ்க்கை. ஆனா இந்த படத்துல வந்து ஒரு குறிப்பா நான் என்ன பார்த்தேன்னா, நிறைய படங்கள் வந்து இந்த மாதிரி அப்பர் மிடில் கிளாஸ் படங்கள் வரும். வந்தாலுமே கூட அதுல வந்து ஒரு லோயர் மிடில் கிளாஸ்லயோ இல்ல சாதாரண ஏழையோ ஏதோ ஒரு வகையில ஆஹ் இழிவுபடுத்துற மாதிரியோ அல்லது ஏதோ ஒரு வகையில ஒரு மாதிரி இருக்கிற மாதிரியான சீன்ஸ் எல்லாம் வரும். ஆனா அப்படி எதுவுமே இந்த படத்துல வந்து வரவே இல்லை. லோயர் மிடில் கிளாஸையும் காமிக்கல, அவங்கள விட பெரிய பணக்காரங்களையும் காமிக்கல. முழுக்க முழுக்க ஒரு அப்பர் மிடில் கிளாஸ் வந்து எப்படி வாழ்வாங்க, அவங்களோட தாட்ஸ் எப்படி இருக்கும் அப்படிங்கறத வந்து கொஞ்சம் கூட வந்து நம்மளை யாரையுமே வந்து நோகடிக்காம, அதாவது எந்த கேரக்டர்ஸுமே நோகடிக்காம இயல்பா அப்படியே படம் போகுது. ஆனா கொஞ்சம் நீளமா போகுது படம்.
ஆனா நீங்க அப்பர் மிடில் கிளாஸ்ன்னு நானும் ஆரம்பத்துல சொன்னேன். அப்பர் மிடில் கிளாஸ் பத்தின படம் அல்லது அப்பர் மிடில் கிளாஸ்ல இருக்கிறவங்க தான் இந்த கதாமாந்தர்களாக நடிச்சிருக்கிறாங்கன்னு நானும் சொன்னேன். நீங்களும் இது அப்பர் மிடில் கிளாஸோடைய கதை அப்படின்னு சொன்னீங்க. ஆனா இது முழுக்க முழுக்க அப்பர் மிடில் கிளாஸ் கதை கிடையாது.
நம்ம இதை வந்து மூன்று செக்ஷனா நான் பார்க்கலாம்னு நினைக்கிறேன். படத்தோடைய பேர் வந்து காதலிக்க நேரமில்லை. நான் கதை சொல்ல போறதில்ல, நாங்கள் கதை சொல்ல விரும்பலை. ஏன்னா இந்த படம் வந்து முக்கியமான பிரச்சனைகளை, பல பிரச்சனைகளை பேசுது. காதலிக்க நேரமில்லைங்கிற தலைப்பு ஏற்கனவே சினிமாவா வந்திருக்கு. ஆனா இந்த படமும் அதே தலைப்பை யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஆனா இது காதல் பிரச்சனை அல்ல. இதுல காதல் மட்டும் இல்லை, இதுல வந்து காதலிக்க நேரமில்லை, குழந்தை பெத்துக்கிட நேரமில்லை, கல்யாணம் முடிக்க நேரமில்லை என்ற மூன்று வகைகளும் வருது. இதுல இன்னொரு பேரலா ஒரு விஷயத்த நான் சொல்ல விரும்புறேன். பராசக்தி படம் இருக்குல்ல, பராசக்தி படம் வந்து கலைஞருடைய லேண்ட்மார்க் படம், அவருடைய கதை வசனத்துல வந்த படம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல பராசக்தி என்ன சொன்னுச்சுன்னா, ஆணும் பெண்ணும் விரும்புனா கல்யாணம் முடிச்சுக்கலாம், வேறு யாருடைய தயவும் தேவையில்லை என்பதை அந்த படம் சொல்லுச்சு. இன்னொன்னு, சோசியம் பார்த்து சடங்கு பார்த்து எல்லாமும் பார்த்து நடத்துற திருமணங்கள் தோல்வி அடையும் என்பதை அந்த படம் சொன்னுச்சு. இப்போ இப்போ இங்க வாங்க, ஒரு எழுபத்தி ரெண்டு வருடம் கரெக்டாக வாங்க. அந்த படத்துக்கும் இந்த படத்துக்கும் ஒரு தொடர்பு இருக்குன்னு சொன்னேன். அந்த படம் kiruthiga udhayanidhiயுடைய கணவருடைய தாத்தா எடுத்த படம், அவருடைய கதைவசனத்துல வந்த படம். இந்த படம் பேரனுடைய மனைவி வந்த படம். இந்த படத்துல என்ன பேரலல் இருக்குன்னா, நீங்க திருமணம் முடிச்சுக்கணும்னா ஜாதி இல்லை அதெல்லாம் எப்பவுமே உடைச்சிட்டாங்க. நீங்க திருமணம் முடித்துக்கிட வேண்டியதில்லை, நீங்க குழந்தை பெத்துக்கிடலாம், ஆனால் திருமணம் முடிக்க வேண்டியது இல்லைங்கிறத தெளிவா சொல்லுது.
எனக்கு குழந்தை வேணும்ப்பா. இப்பெல்லாம் குழந்தை பெத்துக்கிறதுக்கு ஆம்பளை தேவையில்லை.
இன்னொன்னு, நீங்க கல்யாணம் முடிக்கணும்னா ஆணும் பெண்ணும் சேர்ந்து தான் கல்யாணம் முடிக்கணும் அப்படிங்கறத இந்த படம் உடைச்சிருக்கு. ரெண்டு கே, கேய்னா ஓரின சேர்க்கையாளர்கள், ஓரின சேர்க்கையாளர்கள் கல்யாணம் முடிச்சுக்கலாம், அவங்க குழந்தை பெத்துக்கலாம் அப்படின்னு சொல்லுது. இன்னொன்னு, குழந்தை பெத்துக்கணும்னா நீங்க செக்ஷுவல் லைஃப்ல ஈடுபட்டு தான் குழந்தை பெத்துக்கணும் அப்படின்னு ஏற்கனவே சொல்லப்பட்ட வந்த விஷயத்தை இந்த படம் உடைக்குது. நீங்க குழந்தை பெத்துக்கணும்னா கல்யாணம் முடிக்காம சிங்கிள் பேரண்டாக இருந்து கல்யாணம் முடிக்காமையே ஸ்பெர்மை வந்து டொனேஷனா வாங்கி நீங்க ஒரு ரிசீவரா இருந்து ஒரு பிளட் பேங்க்ல எப்படி போய் ரத்தம் வாங்குறோமோ அது போன்று ஸ்பெர்ம் பேங்க்ல போய் நீங்க வந்து ஸ்பெர்மை மட்டும் வாங்கி ஒரு பெண்ணாக ஒரு குழந்தை பெத்துக்கலாங்கிறத சொல்லுது. அப்போ கல்யாணம் காதலிக்க தேவையில்லை, சிம்பிளா சொல்லிருச்சு இந்த படம். கல்யாணம் முடிக்க தேவையில்லை, சிம்பிளா சொல்லிருச்சு. இன்னொன்னு, குழந்தை பெத்துக்கவும் தேவையில்லை. இது எங்க பேரலல் வருதுன்னா பெரியார்கிட்ட இருந்து வருது. ஏன்னா வந்து இது பெண்ணுக்கு தடையா இருக்குது, ஆணுக்கு தடையா இருக்குது, சமூக வளர்ச்சிக்கு தடையா இருக்குது. கல்யாணம் முடிக்கிறதுங்கிறது வந்து மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங் தான் முக்கியம் அப்படிங்கிறது தான் பெரியார் தொடர்ந்து சொன்னார். அந்த பெரியாருடைய ஐடியல்ஸ் இருக்கு இல்லையா, பெரியாருடைய ஐடியல்ஸை வந்து இந்த படம் வந்து ப்ரொபகேண்டாவா மாத்தி இது ஒரு மக்கள் பிரச்சனை மாத்தி அதை வந்து ஒரு திரை வடிவமாக இந்த படம் மாத்திருக்குன்னு நான் சொல்றேன்.
இன்னொன்னு ஒண்ணு முத்தாய்ப்பா, ஒரு பெண் வந்து முடிவு பண்ணிக்கலாம், கல்யாணம் பண்ணிக்கணுமா பண்ணிக்க கூடாதா, வேலைக்கு போகணுமா போக கூடாதா, குழந்தை பெத்துக்கணுமா பெத்துக்க கூடாதா அப்படிங்கிறத ஒரு பெண்ணே வந்து தனித்து முடிவெடுக்கணும் அப்படிங்கிறது தான் வந்து ஆஹ் பெரியாருடைய ஆஹ் நோக்கமா இருந்தது. அது எல்லாமே இந்த படத்தோட ஹீரோயின் nithyamenan வந்து அவங்களே தன்னுடைய வேலையை தேடிக்கிறாங்க, அவங்களே வந்து தன்னோட லவ்வரை தேடிக்கிறாங்க. அந்த காதலன் வந்து சரி இல்லைங்கும் போது அதை கட் பண்ணி விட்டுறாங்க. சரி குழந்தை தானே பிரச்சனை, அப்ப குழந்தை நான் பெத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எந்த வித ஆண் துணையும் இல்லாம அவங்க வந்து அறிவியல் துணையோடு மெடிக்கலா போய் அவங்க வந்து ஒரு குழந்தைய பெத்துக்கிறாங்க. இப்படி வந்து பெரியார் என்னென்னலாம் வந்து சொன்னாரோ என்னென்னலாம் வந்து பேசினாரோ அது எல்லாமே வந்து ரொம்ப ஜஸ்ட் லைக் that அப்படிங்கிற மாதிரி ரொம்ப போல்டா இந்த படத்தோட கேரக்டர் நித்யா மேனனை வந்து காமிச்சிருக்காங்க. அது வந்து ரொம்ப சூப்பரா இருக்கு.
இன்னொரு விஷயம் சுட்டி காமிக்க நினைச்சேன். தமிழ் சினிமா, நீங்க இந்திய சினிமான்னு கூட இதை பொருத்தி பார்க்க முடியும். இந்திய சினிமா அல்லது தமிழ் சினிமா கடந்த எழுபது எண்பது நூறு ஆண்டுகள்ல அட்டம் பண்ண ஒரு விஷயம் என்ன விஷயம்னா, அப்பம் பேரு தெரியாத பையன், அப்பம் பேரு தெரியாத புள்ள இப்படிங்கிற இந்த விஷயத்தை எல்லா தமிழ் சினிமாக்களும் ஹேண்டில் பண்ணியிருப்பாங்க. ஹேண்டில் பண்ணி கிளைமேக்ஸ்ல என்ன கொண்டு போய் முடிப்பாங்கன்னா, இவன் அல்லது இந்த பொண்ணோ பையனோ அப்பம் பேரு தெரியாத புள்ள கிடையாது, இவன் அப்பன் வந்து இருக்கிறான், இவன் அப்பன் வந்து உயர் ஜாதிக்காரன், இவன் அப்பன் வந்து பணக்காரன், இவன் அப்ப வந்து ரொம்ப நல்லவன், இவன் அப்ப வந்து சூப்பர் ஸ்டாரு, இப்படித்தான் கிளைமேக்ஸ்ல போய் முடியும். ஆனா இந்த படம் ரொம்ப போல்டாக அப்பம் பேரு தெரியாத பிள்ளை இந்த சமூகத்தில் வாழ முடியும், அப்பன் பேரு தேவை கிடையாது, அப்பன் வந்து நீ தேவையே கிடையாது, அப்பன் பேரு தெரிஞ்சுதான் ஒரு பிள்ளை வளரணுங்கிற எந்த தேவையும் இந்த சமூகத்துல கிடையாதுங்கிறத பச்சையா உடைச்சி இந்த படம் சொல்லி கிளைமேக்ஸ்ல ரொம்ப சூப்பராக, அந்த எனக்கு இந்த படத்துல பிடிச்சதே கிளைமேக்ஸ் தான். ரொம்ப சூப்பரா கிளைமேக்ஸ் வந்து அப்பன் பேரே தேவையில்லை, அப்பனே தேவையில்லை அப்படிங்கிறத ரொம்ப போல்டாக அடிச்சு உடைச்சிருக்குது இந்த படம்.
ஆமா. அதுக்கப்புறம் இன்னொன்னு ஒண்ணும் உடைச்சிருக்கு, தனக்கு பிறந்தாதான் குழந்தை, தான் வளர்க்குற குழந்தை வந்து குழந்தை இல்ல அப்படிங்கிற வந்து நம்மளை வந்து பாத்துக்குமா செய்யுமான்ட்டு எப்பவுமே ஒரு ஓவரால் ஒரு சென்டிமெண்ட் வந்து இந்த தமிழ் சமூகத்துல பேசப்பட்டதுதான். ஒரு தத்து எடுத்து ஒரு குழந்தைய வளர்ப்பாங்க, என்னதான் இருந்தாலும் நீ என் பிள்ளையா இருந்தா அப்படி செஞ்சிருப்பியா அப்படின்னு நிறைய டைலாக்ஸ் வந்து நம்ம வந்து படத்தை படங்கள்ல பார்ப்போம். ஆனா இந்த படத்துல தன்னோட புள்ளதான், ஆனா தான் புள்ளனே தெரியாம ஒரு அப்பா வந்து நீ என் பையன்தான், நான் உன்னை பத்திரமா பாத்துப்பேன், அதாவது அவருக்கு வந்து அது தன்னோட பிள்ளை கிடையாது, நம்ம படம் பாக்குறவங்களுக்கு தான் நமக்கு தெரியும். அந்த மாதிரி அந்த கான்செப்டையும் இந்த இடத்துல வந்து உடைச்சி சிங்கிள் பேரண்டா இருக்கிற ஒரு பொண்ணை கல்யாணம் முடிக்க முடியும், அந்த குழந்தைய தான் குழந்தையாவும் ஏத்துக்க முடியும் அப்படிங்கிற ஒரு மனநிலை அப்படிங்கிற சமூகம் வந்து நோக்கி போகணுங்கிற மாதிரி இந்த படம் வந்து வச்சிருக்கிற மாதிரி கடைசி வரைக்கும் கிளைமேக்ஸ்ல தான் குழந்தை அப்படிங்கிறது ஹீரோக்கு அது தெரியாமையே வந்து முடிச்சிருப்பாங்க. அதுவுமே ரொம்ப சிறப்பா இருந்தது.
தாய்மை, தாய்மை என்பதை பெண்மையோடு ஒப்பிடுவாங்க. நீங்க பெண்மையோட சிறப்பே தாய்மை தான். இதுதான் தமிழ் சினிமாவும் தமிழ் கலாச்சாரமும் இந்திய கலாச்சாரமும், ஏன் உலக கலாச்சாரமே. உலகத்துல வேணா மற்ற நாடுகள்ல மாறி இருக்கலாம், ஆனால் இந்தியாவில் தமிழகத்தில் இந்து மதத்தில் இன்னமும் பெண்மை என்றால் அது தாய்மையுடைய பெண்மைதான் சிறப்பு, தாய்மை அற்ற பெண்மை சிறப்பு இல்லை அப்படிம்பாங்க. இன்னொன்னு, தாய்மைன்னா அது பெண்ணு தான். ஆண் வந்து தாய்மையா கருதப்படுறது இல்லை, ஆணுக்கு தாய்மை குணம் தேவைப்படுறது இல்லை. ஆனா பெண்ணுக்கு தாய்மை குணம் தேவைப்படுது. பெண்ணுக்கு ரெண்டு வகையில தேவைப்படுது. பெண் தாய்மை அடையணும் ஒண்ணு, இன்னும் ரெண்டாவது குழந்தையை வளர்க்கணும். இந்த ரெண்டையும் சொல்லுது. இந்த ரெண்டு விஷயத்தையும் இந்த படம் பேசுது. நீங்க வந்து குழந்தையை வளர்ப்பதற்கு ஆணாக இருந்தால் வளர்க்கலாம், பெண்ணாக இருக்கணும்னு தேவை கிடையாது அப்படின்னு. இன்னொன்னு, நீங்க பெண்ணா இருந்தா குழந்தை தான் வளர்த்தாகணும் அப்படிங்கிறது இது உடைக்குது. ரெண்டு எக்ஸ்ட்ரீமையும் பேசுது, ரெண்டு எக்ஸ்ட்ரீமையும் டச் பண்ணி பார்க்குது. இது கலாச்சார காவலர்கள் இருக்கிறாங்கல்ல, இந்த படம் கலாச்சார காவலர்களுக்கு ரொம்ப ஷாக்கிங்கா இருக்கும். ஆனால் முற்போக்காளர்களுக்கு, மனித சமூகத்தின் வளர்ச்சியை நோக்கி பார்க்கிறவங்களுக்கு இந்த படம் வந்து மிக தேவையான படம். இந்த படத்துல சிறப்புகள்னு நான் தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருக்கிறதுக்கு காரணம் என்னன்னா, இந்த படத்துல அவ்வளவு சிறப்புகள் இருக்குது. சினிமாவாகவும் இந்த படம் வந்து நல்லா தான் போகுது. இன்னொன்னு கமர்ஷியலாகவும் இந்த படம் வெற்றி அடைஞ்சிருக்குது. நிறைய நாள் ஓடிருச்சு. இன்னைக்கு தான் பத்து பதினஞ்சு நாள் ரிலீஸ் ஆகி ஆயிடுச்சு.
கமர்ஷியலா ஓடிக்கிட்டு இருக்குது, ஓடிருச்சின்னு சொல்லணும். இது வெற்றிகரமான படம், சினிமாவாகவும் ரொம்ப நேரம் போகுது. இன்னொன்னு பல ஸ்டீரியோ டைப்ஸை உடைச்சிருக்குது. பாடல்கள், தேவையற்ற பாடல்கள், தேவையற்ற மொக்க ஜோக்குகள், இந்த மாதிரியான வழக்கமான ஸ்டீரியோ டைப்ஸ் இருக்குல்ல, அது எதுவுமே இல்லாம அந்த படத்துல வந்து காதலை நோக்கியே சீன்கள் போகும் எல்லா படங்கள்லையும். அப்படி எதுவுமே இல்லாம கதையை நோக்கி எது வந்து மைய பிரச்சனையோ அந்த மைய பிரச்சனையை மட்டும் பேசுவது. நீங்க வந்து ஆடியன்ஸை வந்து என்கேஜிங்கா வச்சிருக்கிறதுக்கான சீன்களை தூக்கி தூர போட்டுட்டு எது கதைக்கான சீன்ஸு, இந்த கதையில மையமாக என்ன சொல்ல வர்றோம் அப்படிங்கிறத வச்சு படம் வந்து நகர்ந்து போகுது. நகர்ந்து போகும்போது இந்த தமிழ் சமூகத்தின் பண்பாட்டு விழுமியங்கள் அல்லது தமிழ் சமூகத்தின் பண்பாட்டு தொடர்ச்சி அல்லது தமிழ் சமூகத்தின் கலாச்சாரம் என்று சொல்லப்படுகின்ற பல விஷயங்களை இந்த படம் அடிச்சு உடைக்குது.
மொத்தத்துல இந்த படம் வந்து காதலிக்க நேரமில்லை அப்படின்னு சொன்னாலுமே எல்லாத்துக்கும் எல்லா நேரமும் கொடுங்க அப்படின்னு சொல்றதுதான் இந்த படத்தோட கதை.
காதலிக்க நேரமில்லைன்னு தலைப்பு இருக்குல்ல, இந்த தலைப்பை பார்த்துட்டு இன்னைக்கு இருக்கிற யங்ஸ்டர்ஸோ அல்லது பண்பாட்டு காவலர்கள், கலாச்சார காவலர்கள் வந்து ஷாக்காயிருக்கூடாது. என்ன இது வேகமா ஓடுற உலகம், வேகமா ஓடுற உலகத்துல சம்பாதிக்கிறாங்க, அதனால காதலிக்க மாட்டேங்கிறாங்க, அப்போ அதனால காதலிக்காதனால கல்யாணம் முடிக்க மாட்டேங்கிறாங்க, கல்யாணம் முடிக்காதனால குழந்தை பெற்றுக்கிட மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சிலர் புரிஞ்சுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா அதை இது மையப்படுத்தலை. காதலை தாண்டி, காதலை வந்து தாண்டின விஷயம் ஒரு விஷயம் இருக்க வேண்டியது இல்லை. ஆனா அந்த காதல் வந்து குழந்தை பெற்றுக்கிறதுக்காக இருக்கணுமா, அந்த காதல் வந்து கல்யாணம் முடிக்கிறதுக்காக இருக்கணுமா அப்படிங்கிறத இது சொல்லலை. இந்த காதல் எதற்காக இருக்கணும்னா ஆணும் பெண்ணும் அல்லது ஆணும் ஆணும் அல்லது பெண்ணும் ஆணும் எல்லாருக்கும் இடையிலையும் வந்து ஒரு அன்பு வரும் இல்லையா, அந்த அன்பு தான் காதல். அந்த அன்பு குழந்தை பிறப்பை தாண்டி வர முடியும், அந்த அன்பு குடும்பம் நடத்துவதை தாண்டி வர முடியும், அந்த அன்பு திருமணம் முடிப்பதை தாண்டி வர முடியும். ஒரு ஆணும் பெண்ணும் பரஸ்பரம் விரும்பினால், அல்லது ஒரு ஆணும் ஆணும் பரஸ்பரம் விரும்பினால், அல்லது ஒரு பெண்ணும் பெண்ணும் பரஸ்பரம் விரும்பினால் அவர்கள் சேர்ந்து வாழ முடியும். சேர்ந்து வாழும்போது அவர்களுடைய இன்ப துன்பங்களை பகிர்ந்து கொள்ள முடியும். இன்ப துன்பங்களை பகிர்ந்து கொள்வதுதான் காதல்.
காதல்.
இந்த காதலுக்கு இந்த படத்துல நேரம் இருக்கு. இன்ப துன்பங்களை பகிர்ந்து கொள்ளாமல் பெண்ணை குழந்தை பெறும் மிஷினாக மாற்றுவது, பெண்ணை கலாச்சாரத்தை காப்பாற்றும் மிஷினாக மாற்றுவது, பெண்ணை பாரம்பரியத்தை காப்பாற்றும் விஷயமாக மாற்றுவது, இதற்கு பெயர்தான் காதல், இதற்கு பெயர்தான் திருமணம், இதற்கு பெயர்தான் குடும்பம் என்றால் அதற்கு நேரமில்லை இந்த உலகில், அதற்கு இந்த அறிவியல் உலகில் நேரமில்லை என்கிறது இந்த படம். ஒரு ஷார்ட்டா இந்த படத்தை பத்தி நம்ம சொன்னோம்னா, உண்மையிலேயே அன்பையும் சுகத்தையும் துக்கங்களையும் பரிமாறிக்கொள்வதற்கான காதலுக்கு நேரம் இருக்கிறது. இந்த சுகதுக்கங்களை பகிர்ந்து கொள்ளாமல் மற்ற மெட்டீரியலான குழந்தை, திருமணம், பல கலாச்சாரம் இதை மட்டும்தான் பகிர்ந்து கொள்வதற்கு காதல், குடும்பம், திருமணம் எப்படி என்றால் அதற்கு நேரமில்லை என்பதை இந்த படம் மிக துணிச்சலாக சொல்கிறது. எனவேதான் தொடக்கத்தில் சொன்னேன், இது மாடர்ன் திராவிட இயக்க சினிமா. ஏனெனில் திராவிட இயக்கம் நூறு ஆண்டுகளில் பல்வேறு பிரச்சனைகளை சந்தித்திருக்கிறது, பல்வேறு பிரச்சனைகளுக்கு தீர்வு கண்டிருக்கிறது. இன்று புதிய பிரச்சனைகள் வருகின்றன. அந்த புதிய பிரச்சனைகளுக்கு புதிய தீர்வுகள் வேண்டும். அந்த புதிய பிரச்சனைகளை இந்த படம் துணிந்து பேசுகிறது. துணிவான பல தீர்வுகளை, பல முடிவுகளை ரொம்ப துணிச்சலாக, யாருக்கும் பயப்படாமல், அச்சம் இல்லாமல் சொல்கிறது. அந்த வகையில் இது மாடர்ன் திராவிட இயக்க படம். அனைத்து நண்பர்களும் இந்த படத்தை போய் பார்க்கணும் அப்படின்னு கேட்டுக்கிறோம். நன்றி, வணக்கம்.
நன்றி.